பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மு.க. ஸ்டாலின் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்தது உண்மையிலேயே இது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்?
ஏற்கனவே அந்த நிறுவனங்கள் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி இருந்தப்போ அவங்க வந்து இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதை விரிவாக்கம் தான் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ முதலீடு வாங்குறது அப்படிங்கிறது வேற, அது வந்து ஒரு ரொட்டீன் ப்ராசஸ் தான். அப்போ விளம்பரத்துக்கு நீங்கள் இவ்வளோ காசு செலவு பண்ணி ஒரு வெளிநாட்டு பயணம் இதெல்லாம் ஏன் செய்கிறீங்க? மக்கள் வரி பணத்தை வந்து எதுக்கு வீணடிக்கிறீங்க?
இன்னும் பல நிறுவனங்கள் கிட்ட அவங்க பேசி இருந்திருக்கலாம். அதுக்கான விடை வந்து கூடிய சீக்கிரம் ஒரு ரிசல்ட் வரும் இல்லையா?
வந்தால் அவரை பாராட்டல, இப்போ வரலையே.
உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து பரவலா பேசப்படுற ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு.
மனுக்கள் பூரா எங்கன்னா வைகை ஆற்றுல போயிட்டு இருக்கு, கடல்ல போய் கலக்கிறதுக்காக போயிட்டு இருக்குது மனுக்கள்லாம். அப்போ எந்த லட்சணத்தில் அந்த திட்டம் இருக்கு? தலையை சுற்றி மூக்கு பெய்து தொடங்கணும். நீட்டு தேர்வு ரத்து பண்ணுறோம், அந்த ரகசியம் எங்கள்கிட்ட இருக்குன்னாங்கல்ல, அதை பற்றி சொல்லுங்க நீங்கள். ஒரே ஒரு செங்கலை காமிச்சு பாருங்க நீட்டு தேர்வுக்கு இதுதான் வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னார்.
இத்தனை மகத்தான திட்டங்கள் வந்து திமுக தலைமையிலான அரசு கொடுத்துருக்கு.
டாஸ்மார்க்கினுடைய வீரன் திட்டம், டாஸ்மார்க் கடையை இவ்வளோ எல்லா அளவுக்கும் திறந்து வீரன்கிற ஒரு சரக்கு விற்கிறாங்களாம், அதுதான் நல்ல திட்டமாக நான் பார்க்குறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம் பரணி.
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக ஜெர்மன், இங்கிலாந்து இது மாதிரி வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்தது உண்மையிலேயே இது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து தோல்வியில் முடிஞ்சது அப்படிங்கிறது தான் வரக்கூடிய தகவல்களாக இருக்குது. ஏன்னா அவர் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எடுத்தது வந்து ஒரு 3 நிறுவனங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கினதாக தகவல் வருது. அந்த நிறுவனங்களில் 2 நிறுவனங்கள் ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் இருந்த நிறுவனங்கள், இன்னொரு நிறுவனம் ஏற்கனவே இந்தியாவுக்குள்ள புனேயில் வந்து இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனங்கள்கிட்ட வாங்குவதற்காக முதலீடு பெறுவதற்காக இவர் எதற்காக வெளிநாட்டுக்கு போனார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வந்து எழுப்புறாங்க. அதே மாதிரி ஏற்கனவே அந்த நிறுவனங்கள் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி இருந்தப்போ அவங்க வந்து இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதை விரிவாக்கம் தான் செஞ்சுருக்கிறாங்க. எனவே இவங்கள்ட்ட வந்து முதலீடுகளை பெறுவதற்கு இங்கிருந்து அதை செஞ்சுருக்கலாம்ல. இங்கே தமிழ்நாடு மக்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, முதலமைச்சர் வந்து இங்கே இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இங்கே முதலமைச்சர் இங்கேருந்து கிளம்புறாரு, வெளிநாடு கிளம்புறாரு. இங்கே ராமநாதபுரத்தில் வந்து இவங்க போர் போட்டாங்க, இது இயற்கை எரிவாயை வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து தடை இருந்த நிலையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா போரை போட்டிருக்கிறாங்க. அப்போ முதலமைச்சர் இங்கே இருக்க வேண்டிய தேவை நிறைய இருக்கும்போது இவர் வெளிநாட்டுக்கு போகிறாருன்னா அத்தியாவசியம்னா வெளிநாட்டுக்கு போகலாம், தப்பு கிடையாது. முதலீடு ஈர்ப்பதற்காக வெளிநாட்டுக்கு போகிறது தப்பு கிடையாது. பட் புதுசாக நீங்கள் வந்து ஒரு கம்பெனிகிட்ட போய் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் வாங்குறீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டுக்கு போகலாம். ஏற்கனவே இருந்த நிறுவனங்கள்கிட்ட நீங்கள் வாங்குவதற்கு எதுக்கு போகணும்? அப்போ நீங்கள் வந்து விளம்பரம் பண்ணுறீங்களா? ஒரு பக்கம் விளம்பரத்துக்கு மிகப்பெரிய அளவு இவர்கள் பணம் செலவழிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. எங்கே பார்த்தாலும் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அது மாதிரி அரசாங்கத்தின் திட்டங்களை வந்து நம்ம பார்க்க முடியுது, சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. அப்போ விளம்பரத்திற்காக மோடி செலவு செய்வதை நம்ம விமர்சிக்கிறோம். அப்போ விளம்பரத்துக்கு நீங்கள் இவ்வளோ காசு செலவு பண்ணி ஒரு வெளிநாட்டு பயணம் இதெல்லாம் ஏன் செய்கிறீங்க? மக்கள் வரி பணத்தை வந்து எதுக்கு வீணடிக்கிறீங்க? நீங்கள் மக்களுக்கு நல்லது செஞ்சாவே உங்களுக்கு வந்து மக்கள் வாக்களிக்க போகிறாங்க, விளம்பரமே தேவையில்லையே. பூக்கடைக்கு எதுக்கு பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லைம்பாங்க. அது மாதிரி நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு விளம்பரமே தேவையில்லை. அப்போ நீங்கள் விளம்பரத்துக்காக எதற்காக நீங்கள் வெளிநாடு போகணும், எதற்காக மக்கள் வரி பணத்தை வீணடிக்கிறீங்க அப்படிங்கிறதான் கேள்வி.
ஓகே சார், இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா முதலீட்டுகளை வந்து கொண்டு வந்திருக்கோங்கிறது வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இருந்த நிறுவனமா இருந்தாலும் கூட புதுசா மறுபடியும் இன்னும் அதிகப்படியான முதலீடை வந்து எடுக்கணுங்கிறதுக்காக தான் போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த கட்சியினுடைய வட்டாரங்கள் சொல்லுது. அதை பத்தி சொல்லுங்க.
அதாங்க, வெளிநாட்டுக்கு போகிறது தப்பு கிடையாது, முதலீடுகளை வாங்குவதற்காக வெளிநாட்டுக்கு போகிறது தப்பு கிடையாது.
ம். ம்.
இதற்கு முன்பு தமிழ்நாட்டினோட முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி கோட்டு சூட்டு போட்டு அவரும் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு, அவரும் முதலீடுகளை வாங்கியிருக்கிறாரு.
ம்.
இந்தியாவில் தெலுங்கானா முதலமைச்சர் போய் முதலீடுகளை வாங்கியிருக்கிறாரு. கர்நாடக அமைச்சர்கள் போய் வெளிநாட்டில் போய் முதலீடுகள் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் மகாராஷ்டிரா, அந்த பிஜேபி முதலமைச்சர் போய் முதலீடு வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அசாம் முதலமைச்சர் போய் முதலீடு வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. இதில் பெரிய கேலி கூத்து என்னென்னா, இருக்கிறதுல அதிகமான முதலீடு வாங்கிட்டு வந்தது யாருன்னா அசாம் முதலமைச்சர் ஹிமாந்தா பிஸ்வா சர்மா தான்.
ம்.
அப்போ அதிகமான முதலீடு வாங்கிட்டாருங்கிறதுக்காக நம்ம அவருக்கு போய் ஓட்டு போட முடியுமா, இல்லை அந்த கட்சிக்கு ஓட்டு போட முடியுமா?
ம்.
அப்போ முதலீடு வாங்குறது அப்படிங்கிறது வேற, அது வந்து ஒரு ரொட்டீன் ப்ராசஸ் தான். ஏற்கனவே நடந்த முதலீட்டாளர் மாநாட்டில் தமிழ்நாடு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த போதே மிகப்பெரிய அளவில் அவர் முதலீடுகளை ஈர்த்திருக்கிறார்.
ம்.
சரிங்களா? அப்போ இந்த இதை வந்து நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்குன்னா, நீங்கள் முதலீடுகளை வாங்குவதற்காக வெளிநாடு போகிறது தப்பு கிடையாது. பட் எவ்வளோ வாங்குனீங்க? ஏற்கனவே இருந்த நிறுவனங்கள்கிட்ட வாங்குவதற்காக நீங்கள் எதுக்கு வெளிநாடு போகணும்? அவங்கள்ட்ட இங்கேயே பேசி வாங்கிடலாமே. அப்போ வெளிநாடு போகிறீங்கன்னா புதிய முதலீடுகளை நீங்கள் ஈர்த்துருக்கணுமா இல்லையா? அதை ஏன் ஈர்க்கலை? இதுதான் கேள்வி, இது நியாயமான கேள்வி.
ஓகே சார், இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா ஒருவேளை இன்னும் பல நிறுவனங்கள் கிட்ட அவங்க பேசி இருந்திருக்கலாம். அதுக்கான விடை வந்து கூடிய சீக்கிரம் ஒரு ரிசல்ட் வரும் இல்லையா? வரும்போது அதுக்கப்புறம் கூட அவங்க சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
வந்தால் அவரை பாராட்டலாம். இப்போ வரலையே,
அதுக்கு முன்னாடி எதுக்கு இவ்வளவு விமர்சனங்கிறது என்னோட கேள்வி.
வரலையே இல்லை, அப்போ விமர்சிக்க தானே செய்வாங்க.
பொறுத்திருந்து பார்க்கலாமே. இப்ப வந்தே சில நாள் தான் ஆகுது, சில மணி நேரம் தான் ஆகுது.
பொறுத்திருந்து எப்படி பார்க்க முடியும்? பொறுத்திருந்து எப்படி பார்க்க முடியும்? மக்கள் வரி பணத்தை செலவு பண்ணுறீங்கன்னா அதுக்கான ரிசல்ட் கொடுக்கணும்ல.
ம்.
கொடுக்கலனா உங்களை விமர்சிக்க தானே செய்வாங்க. நீங்கள் ரிசல்ட் கொடுத்தீங்கன்னா உங்களை பாராட்ட போகிறாங்க.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்ப அதே மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து மக்கள் மத்தியில பரவலா பேசப்படுற ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. இந்த திட்டம் வந்து உண்மையிலேயே எந்த அளவுக்கு வெற்றிகரமானது இல்ல தோல்விகரமானதுன்ட்டு நீங்க நினைக்கிறீங்க?
இது எல்லாமே மக்களை ஏமாற்றக்கூடிய வேலை தான். உங்களுடன் ஸ்டாலின், அதே போல் வந்து சாய் மோடி வந்து நிறைய இது நடத்தினார். இதெல்லாம் வந்து எப்படின்னா மார்க்கெட்டிங் கம்பெனிகள் வந்து கொடுக்கக்கூடிய ஐடியா.
ம்.
இந்த மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணி நீங்கள் மக்களை போய் ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஐடியா கொடுக்குறாங்க. அதை வந்து இவங்க செய்கிறாங்க. நீங்கள் உண்மையாக மக்களுக்கு உழைச்சிங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டிங்கே தேவையில்லை. திரும்ப திரும்ப நான் தான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து ஒரு திட்டம், மார்க்கெட்டிங் நிறுவனங்கள் கொடுக்கக்கூடிய திட்டம்.
ம்.
மனுக்கள் பூரா எங்கன்னா வைகை ஆற்றில் போயிட்டு இருக்கு, கடலில் போய் கலக்கிறதுக்காக போயிட்டு இருக்குது மனுக்கள்லாம். அப்போ எந்த லட்சணத்தில் அந்த திட்டம் இருக்குது?
அப்ப
அதற்காக இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் விளம்பரம். உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை அவர் அறிமுகம் செய்கிறார், ஓகே.
அவர் வந்து மக்கள்கிட்ட போய் உங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்குறாரு. இதுக்கு எதுக்குங்க விளம்பரம்? அவர் போகிறாரு, மக்களை பார்க்குறாரு, மனு வாங்குறாரு. இதற்கு எதற்கு விளம்பரம்?
ஆத்துல
இதற்கு எதற்கு அவ்வளோ பணத்தை வந்து நீங்கள் செலவு செய்கிறீங்க? அதான் கேள்வி.
ஓகே சார், இப்போ நீங்களே சொன்னீங்க மக்களுடைய அந்த மனுக்கள் எல்லாமே ஆத்துல மிதந்ததுன்னு. அதுக்கு வந்து அவங்களுடைய தரப்புலையும் அந்த அதிகாரிகள் தரப்புலையும் சொல்லியிருக்காங்க செல்லுபடியாகாத மனுக்கள், அதே மாதிரி நாங்க நடவடிக்கை எடுத்துட்டு தேவையில்லாத பேப்பர்களை தான் அதுல வந்து தூக்கி போட்டிருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட தரப்புல விளக்கம் தரப்பட்டிருக்கு. இப்போ அதே மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டம் இருந்தது, சிஎம் செல்னு சொல்லிட்டு ஒண்ணு கொண்டு வந்திருந்தாங்க. அதுல எத்தனையோ விதமான தீர்வுகள்லாம் கொடுத்திருக்காங்கல்ல மக்களுடைய சேவைகளுக்காக. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எதுக்குங்க தலையை சுற்றி மூக்கு பெய்து தொடரணும்? நீட்டு தேர்வு ரத்து பண்ணுறோம், அந்த ரகசியம் எங்கள்கிட்ட இருக்குன்னாங்கல்ல, அதை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் அதை பற்றி மட்டும் பேசுவோம்.
நிச்சயமா அதுக்கான எத்தனையோ விதமான நடவடிக்கைகள் எடுத்துட்டு தான் இருக்காங்க.
என்ன நடவடிக்கை?
தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு எத்தனையோ கட்சியை சேர்ந்த அரசு தலைவர்கள், அரசாங்கத்தினர் எல்லாருமே வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க.
எத்தனையோ என்ன நடவடிக்கை?
அமைச்சர்கள் எல்லாரும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. நிச்சயமா கூடிய சீக்கிரம் அதுக்கு ஒரு பதில் கிடைக்கும் சார்.
தமிழ்நாட்டு மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாங்க?
திமுக தலைமையில தான் போட்டிருக்காங்க.
என்ன சொன்னீங்க? நீட்டு சம்மந்தமாக என்ன சொன்னீங்க?
அதுக்கான நடவடிக்கைகள் எடுத்துட்டு தானே சார் இருக்காங்க.
என்ன நடவடிக்கை? நடவடிக்கை நடந்துகிட்டே போகிறது பேர் நடவடிக்கையா?
அப்போ நீட்டு வந்து இன்னைக்கு நேத்து வரல, இது வந்து அமலுக்கு கொண்டு வர்றதுக்காக எத்தனையோ வருஷங்கள் திட்டம் போட்டு தான் அதை கொண்டு வந்திருக்காங்க. அப்ப அதே மாதிரி அதை வந்து நீக்கிறது எப்படிங்கிறதையும் சட்டப்படி அவங்க என்ன நடத்தணுமோ அதெல்லாம் நடத்தி அந்த போராட்டத்திற்கு பிறகுதான் அதை வாங்க முடியும்னா அதுக்கும் அவங்க தயார்.
4.5 வருஷம் ஆச்சு.
ம்.
4.5 வருஷம் ஆச்சுங்க.
சரி, ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வர்றதுக்கு பல வருஷங்கள் உழைச்சு இப்படி கொண்டு வந்தா மக்களுக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்போ அதே மாதிரி இவங்களும் படிச்ச பல நல்ல வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தானே சார் கொண்டு வர முடியும்.
எஸ்வி சேகர் தான் ஒரு இன்டர்வியூ சொல்லுவார், இவ்வளோ பெரிய கேள்வி நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு.
எடுத்தோம் கொத்தன்னு பண்ண முடியாது.
அந்த மாதிரி நீங்கள் கேள்வி தான் அவ்வளோ பெருசாக கேட்குறீங்களே, நான் ஒரே சிம்பிளாக தான் கேட்குறேன்.
சரி சார். ஆ.
நீட்டு தேர்வு என்ன ஆச்சு?
ம்.
நீட்டு தேர்வு ரத்து செய்யக்கூடிய ரகசியம் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் சொன்னார்.
ம்.
ஒரே ஒரு செங்கலை காமிச்சு பாருங்கள் நீட்டு தேர்வுக்கு இதுதான் வச்சுருக்கிறாங்கன்னு சொன்னார். ஏன்னா அப்படி அவ்வளோ தூரம் கவனம் ஈர்க்கப்பட்டார்ல.
ம்.
நான் கேட்குறது என்ன, நீட்டு தேர்வு ஏன் நீங்கள் உங்களால் என்ன, அப்புறம் எதற்கு நீங்கள் மக்கள்கிட்ட போய் சொன்னீங்க?
கண்டிப்பா அதுக்கான நடவடிக்கைகள் நடந்துட்டு தான் இருக்கு.
அந்த ஒரு ரீசன் போதுங்க.
கூடிய விரைவில் 4.5 வருஷம் பொறுத்தவங்க இன்னொரு ஒரு வருஷம் இன்னொரு வாய்ப்புன்னு வரும்போது நீட்டுக்கு கண்டிப்பா ஒரு விலக்கு கட்டாயம் தமிழகத்தில் உண்டு.
மக்கள் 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 புறக்கணிக்கிறதுக்கு அந்த ஒரு ரீசன் போதும்.
Okay sir.
India முழுவதும் இருந்துட்டு போதுங்க.
அப்படி பாத்தீங்கன்னா
நீங்கள் எலெக்ஷனில் என்ன சொல்லியிருக்கணும்? நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாது, இந்தியா முழுக்க இருக்குது, அதனால் மாணவர்கள்லாம் போய் படிங்க அப்படின்னு சொல்லணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ம்.
நீட்டு தேர்வை நான் வந்து ரத்து செய்ய, நாங்கள் வந்து ரகசியம் எங்கள்கிட்ட இருக்குது, அதனால் நாங்கள் பண்ணுவோம்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
அப்போ மாணவர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க? ஓகே, இவங்க வந்தால் நீட்டு தேர்வு ரத்து பண்ணிடுவாங்க போல இருக்குது, அப்போ நம்ம நீட்டுக்கு ப்ரிப்பேர் ஆக தேவையில்லை அப்படின்னு சொல்லி கவனக்குறைவாக இருக்கிறாங்க. அப்போ எக்ஸாம் வருது, அப்போ எக்ஸாம் எப்படி எதிர்கொள்கிறதுன்னு தெரியல, அது எப்படி வந்து அந்த எக்ஸாமுக்கு படிக்கிறதா வேணாமா எதுவுமே தெரியாமல் கடைசியில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய சம்பவங்கள் பயங்கரமாக வந்து நடந்துகிட்ருக்கு.
ஆ. ம்.
நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, எதற்காக பொய்யான வாக்குறுதியை கொடுத்தீங்க? முதல்ல அதற்கு பதில் சொல்லுங்கள்.
இது பொய்யான வாக்குறுதி கிடையாது சார். நிச்சயமா நீட்ல வந்து இப்போன்னு கிடையாது, 4.5 வருஷம் ஆயிடுச்சு. அடுத்து இன்னொரு தடவை திமுக தலைமையிலான அரசு வரும்போது, ஆட்சிக்கு வரும்போது நிச்சயம் நீட்டு கண்டிப்பா ஒட்டுமொத்த நாட்டிலையும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமா அது நடக்கும். நம்ம பார்க்க தான் போறோம். இப்ப அடுத்து இதே மாதிரி சார், கல்லூரிகள்ல
இல்லைங்க, இல்லை நீங்கள் இல்லை நான் திமுக காரவர்கள் மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களா, ஆன்சர் சொல்லியிருக்கிறீங்க. நான் கேட்குறேன், நீங்கள் முதல் என்ன சொன்னீங்க? நீட்டு தேர்வு இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. நீங்கள் எல்லா நீட் தேர்வு இந்தியா முழுக்க இருக்குது, இங்கே மட்டுமா இருக்குது. நீங்கள் அப்போ நீட் தேர்வை எடுக்க முடியுமா முடியாது? அதை மாதிரி சொல்லுங்கள்.
கண்டிப்பா அது ஒட்டுமொத்த மாநிலங்களுடைய அரசு தலைமையில் இருக்கக்கூடிய கட்சியினர் யாரு, அவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துதான் சார் வருவாங்க.
இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவும் பிஜேபி தாங்க இருக்கிறாங்க.
அதான் சார், இருந்தாலும்
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து எலெக்ஷன் எப்போ வருது?
2026 மார்ச் இல்லைன்னா ஏப்ரல் மே இந்த மூணுல ஏதாவது ஒரு இதுல
26ல் வருது. சரி, 2026 எலெக்ஷன் வருதா? இப்போ இதில் வந்து மீண்டும் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகிறாருன்னு வச்சுக்கோமே, மத்தியில் யார் ஆட்சியில் இருப்பா?
பாஜக தான் இருக்கு.
அப்புறம் அப்போ மட்டும் எப்படி மாற்றுவார் இவர்?
ஒருவேளை அடுத்து அங்க ஆட்சி மாற்றம் வரும்போது கண்டிப்பா அதற்கான ஒரு வாய்ப்புகள் வரும்.
அங்கே ஆட்சி மாற்றம் 2029 நடக்கும்.
இருக்கட்டும், அது வரைக்கும் இவங்களும் ஆட்சி இருக்க 2026 வரும்போது அவங்க 31 வரைக்கும் இருப்பாங்கல்ல.
என்னங்க நீங்கள் போங்க. சரி சொல்லுங்கள், அடுத்த கொஸ்டின் வாங்க.
ஓகே சார், இப்போ அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கு, கலை கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நான் முதல்வன் ஒரு திட்டம் கொண்டது. எவ்வளவு பேர் ஐஏஎஸ் ஆயிருக்காங்க, ஐபிஎஸ் ஆயிருக்காங்க. அப்ப இது ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு திட்டம் தானே.
அது நான் முதல்வன் திட்டம் இருக்கிறதுக்கு முன்பு தமிழ்நாட்டில் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸே கிடையாது.
இருந்திருக்காங்க, ஆனா வெளியில படிச்சுதான் வந்திருக்காங்க.
அதற்கு அப்போ சைதை துரைசாமி நிறுவனத்தில் படித்தவங்க யாரும் போகலை.
இவங்க இலவசமா பயிற்சி கொடுக்குறாங்கல்ல,
இன்னும் எத்தனையோ பிரைவேட் இன்ஸ்டியூட்டில் படித்தவங்களும் யாருமே ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகலை.
இருக்காங்க. ஏழை மாணவர்கள் எத்தனை பேர் இதுல படிச்சு வந்திருக்காங்க. அப்ப அது பெரிய விஷயம் தானே.
அப்போ ஏழை மாணவர்கள் இதுக்கு முன்பு யாருமே ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகலையா?
சரி சார், ஐஏஎஸ் ஐபிஎஸ் கூட வேண்டாம், பல தனியார் நிறுவனங்கள்ல பெரிய பெரிய பதவியில நான் முதல்வன்ல இந்த ஒரு கோர்ஸ் நான் படிச்சு அந்த சர்டிபிகேட்ல இந்த ஸ்கில்லை நான் டெவலப் பண்ணிக்கிட்டேன், அந்த சர்டிபிகேட் காமிச்சு எத்தனை பேர் வேலை வாங்கியிருக்காங்க. அது பெருசு தானே, அதுவே வெற்றி தானே.
அது பாராட்டலாம், பாராட்டலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு திட்டத்தை முன்மொழிஞ்சு மக்கள் பயனடைகிறாங்கன்னா பாராட்டுறோம்.
ஓகே சார், இந்த ஒண்ணு போதும் சார்.
தப்பு செஞ்சாங்கன்னா விமர்சிக்கிறோம். இப்போ என்ன கேள்வி, வெளிநாட்டுக்கு ஏன் போகிறீங்க, போய் என்ன பண்ணீங்க, ஏன் மக்கள் வரி பணத்தை வீணடிச்சிங்க, ஏன் வந்து நீட் தேர்வுன்னு சொல்லி மக்களை ஏமாத்துனீங்க, இப்போ திரும்பி ஏன் அதை சொல்கிறீங்க?
அப்ப வேற யாருமே வெளிநாடு போகல, இவர் போனதான் தப்பு.
இப்போ நீங்களே எப்படி சொல்கிறீங்க சொல்லுங்கள். நீட் தேர்வு மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரத்து செய்யணும்னு எப்படி சொல்கிறீங்க? ஏன்னா மீண்டும் பிஜேபி தானே ஆட்சியில் இருக்குது.
அங்க இருந்தாலும் கண்டிப்பா அதற்கான போராட்டத்தை தொடர்ந்து அவங்க முயற்சிகளை மேற்கொண்டு கண்டிப்பா அவங்க நீட் தேர்வை ரத்து பண்றதுக்கான நடவடிக்கையில கண்டிப்பா திமுக தலைமையிலான அரசு எடுக்கும் சார்.
சரி, நீங்கள் சொல்கிறத பார்வையாளர்கள் ஏற்றுக்குவாங்களா இல்லையாங்கிறத நம்ம பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இப்ப அதே மாதிரி இன்னொரு விஷயம், மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் கடன்ல தான் தமிழக அரசாங்கத்தை வந்து அடுத்த கட்சிக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க, அதாவது திமுக கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் அடுத்து
இப்ப அந்த கடன்ல இருந்து மெது மெதுவா மேடு ஏறி இப்ப வந்து மகளிர் உரிமை தொகையும் கொடுத்துட்டு இருக்காங்க.
மேடு,
மாசம் மாசம் 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தை பத்தி சொல்லுங்க.
இதுவும் எல்லாமே குப்பை திட்டங்கள், இதுவும் ஒன்று தான். சரிங்களா? மாதம் மாதம் 1000 ரூபாய் வாங்கி தான் ஒரு ஏழை எளிய மக்கள் வந்து தங்களுடைய தேவைகளுக்கு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை.
அப்போ அந்த அளவுக்கு அந்த மக்களை ஏழைகளாக வச்சுருந்தது யாருங்கிற கொஸ்டின் இருக்குல்ல.
ம்.
தமிழ்நாட்டை நீண்ட காலமாக நீங்கள் தான் ஆட்சி நடத்துகிறீங்க, நீங்கள் தான் ஆட்சி பண்ணுறீங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டை ஐரோப்பிய நாடுகளுக்கு இணையாக ஒப்பிடக்கூடிய அளவுக்கு இங்கே எல்லா விதமான வளங்களும் இருக்குது.
ம்.
இங்கே வந்து கடல் வளம் இருக்குது, இங்கே வந்து மலை வளம் இருக்குது, எல்லாமே இருக்குது. போதிய தொழில் வளர்ச்சிக்கான தட்பவெப்ப சூழல் இருக்குது. இவ்வளோ இருக்குது.
ம்.
இவ்வளோ இருக்க போய் தான் நம்ம இந்த தூரம் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குறோம். இது வெறும் ஆட்சி அதிகாரத்தால் மட்டும் இந்த வளர்ச்சிங்கிறது இல்லை, இது வந்து பூலோக அமைப்பு முறையும் இதற்கு வந்து காரணம்.
ம்.
சரிங்களா?
ஓகே. ஆ.
அப்போ இவ்வளவு தூரம் நம்ம வந்து வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய ஒரு மாநிலத்தில் இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1000 ரூபா வாங்கி தான் ஒருத்தவங்க வந்து என்ன செய்யணும், கஞ்சி குடிக்கணும், இலவச பேருந்தில் தான் பயணம் செய்யணும் அப்படிங்கிற நிலைமையில இன்ன வரைக்கும் வச்சுருக்கீங்களே.
ம்.
எல்லாமே விலைவாசி எல்லாமே இல்லை.
இங்கேயாவதும் பரவாயில்ல சார், தமிழ்நாடு வந்து
நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், அப்போ நீங்கள் கொஸ்டினை கேளுங்க, சரிங்களா? விலைவாசி பூராமே உயர்வு.
ம்.
பெட்ரோல் விலையை வந்து மோடி அரசாங்கம் ஒரு டேக்ஸ் போட்டால் அதற்கு ஈக்குவலாக நீங்கள் ஒரு டேக்ஸ் போடுறீங்க.
ஆ.
அவங்க ஒரு ஜிஎஸ்டி போட்டால் நீங்கள் ஸ்டேட் ஜிஎஸ்டி நீங்கள் ஒன்று போடுறீங்க, போட்டு திரும்பி கலெக்ட் பண்ணிக்கிறீங்க.
ம்.
இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே விலைவாசி பூரா உயர்வு, சொத்து வரி உயர்வு.
ம்.
இன்றைக்கி வந்து ஒரு பேச்சுலர் வந்து ஒருத்தன் வந்து 10,000 15,000 சம்பளம் வாங்கிட்டு ஒரு இடத்துல போய் ஹாஸ்டலில் போய் தங்குறான், ஒரு வீட்டை பிடிக்கிறான்னா வாடகைக்கு அவன் வீடு பிடிக்க முடியல, வாடகைலாம் உயர்ந்துருச்சு.
ம். ஆ.
ஏன் உயருதுன்னு கேட்டால் வீட்டுக்காரங்கக்கிட்ட அவர் சொல்கிறாரு சொத்து வரி உயர்ந்துருச்சு, அந்த வரி உயர்ந்துருச்சு, இந்த வரி உயர்ந்துருச்சுன்னு அவர் சொல்கிறாரு. அப்போ எல்லா வரியையும் நீங்கள் உயர்த்தி அது யாரை பாதிக்குது? பணக்காரர்களை பாதிக்க போகிறதில்ல, சாதாரண மக்களை தான் பாதிக்குது.
ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க, இல்லைன்னு சொல்லல.
ரிஜிஸ்ட்ரேஷனில் போய் அவ்வளோ ரிஜிஸ்ட்ரேஷன் கட்டணத்தை போய் அவ்வளோ தூரம் உயர்த்தி வச்சிருக்கிறீங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ கோடி ரூபா சம்பாரிச்சாரு அப்படின்னு சொல்லி புகார்கள் வருது.
ம்.
இப்போ அதாவது வந்து என்னென்னா கடந்த ஒரு ஆட்சி இருக்குது, இப்போ இந்த ஒரு திமுக ஆட்சி இருக்குது அப்படின்னா இது நல்லா இருந்ததுன்னா மக்கள் மீண்டும் இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
ம்.
இவங்க சரியில்லைன்னா மக்கள் மாற்றி ஓட்டு போடுவாங்க. அப்போ மாற்றி இப்போ ஏற்கனவே 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி இருந்துச்சு, அவங்க சரியில்லைன்னு சொல்லி தான் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க.
ம். ம். 2026 தேர்தல் யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம்?
நிச்சயமாக 2026 தேர்தல் அப்படிங்கிறது எல்லோருக்குமே சவால் தான். இப்போ திமுக இருக்கிறாங்க, அதிமுக இருக்கிறாங்க, விஜய் இருக்கிறாரு, சீமான் இருக்காரு, இவங்க 4 பேர் தான் 4 அணி முக்கியமாக பார்க்கப்படுறாங்க. 4 பேருக்குமே சவால் தான், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சவால். பட் பெரிய சவால் யாருக்கு அப்படின்னா திமுகவுக்கு தான். ஏன்னா அவங்க தான் ஆட்சியில் இருக்கிறாங்க, ஆட்சியை தக்க வைக்கணும். அதிமுக ஆட்சியில் இல்லை, அதனால் அவங்களுக்கு வந்து அது ஜெயிச்சா அவங்களுக்கு ப்ளஸ், ஜெயிக்காமல் தோத்தாலுமே அவங்களுக்கு மைனஸ் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க தோற்று தான் இருக்கிறாங்க. விஜய் வந்து இப்போ தான் வராரு, அவர் வந்து அவருக்கு மைனஸே கிடையாது, அவருக்கு வந்து எல்லாமே ப்ளஸ் தான்.
ம். சரி.
அவர் அட்லீஸ்ட் ஒரு 10% ஓட்டு வாங்கினாலுமே அது அவருக்கு ப்ளஸ் தான். அடுத்ததாக சீமான், அவர் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கிறாரு.
ஏற்கனவே டெபாசிட் ம்.
இப்போ வந்து அவருக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டால் அது, ஏன்னா அவர் இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சிருந்து அவருக்கு பின்னடைவே கிடையாது, ஓட்டிங் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது.
ம்.
இப்போ இந்த எலெக்ஷனில் வந்து கொஞ்சம் குறைஞ்சாலுமே அது அவருக்கு மிகப்பெரிய அடியாக மாறிடும். எனவே வந்து இதில் இந்த எலெக்ஷன் வந்து யாருக்கு பெரிய சவால்னா முதல்ல திமுகவுக்கு, இரண்டாவதாக சீமானுக்கு பெரிய சவால். இப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், இப்போ மக்களுக்காக இத்தனை மகத்தான திட்டங்கள் வந்து திமுக தலைமையிலான அரசு கொடுத்துருக்கு. இதுல எந்த திட்டம் ரொம்ப மக்கள் மத்தியில பரவாயில்ல, இது வந்து எங்களுக்கு ஓரளவுக்கு இது பலன் இல்லைன்னு சொல்றது எந்த திட்டம் உங்களோட பார்வையில?
டாஸ்மார்க்கினுடைய வீரன் திட்டம்.
ம்.
டாஸ்மார்க் கடையை எவ்வளோ எல்லா அளவுக்கும் திறந்து வீரன்கிற ஒரு சரக்கு விற்கிறாங்களாம்.
அதுதான் நல்ல திட்டமாக நான் பார்க்குறேன். சொல்லுங்கள்.
2026ல இந்த மக்களுக்காக இந்த திட்டங்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க ஒரு தரப்பினர். இன்னொரு பக்கம் ஏற்கனவே இவங்க ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சிஎம் செல் அப்படிங்கிற ஒரு விஷயமும், பள்ளி கல்லூரிகள்ல பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்காக காலை உணவு திட்டம், காலேஜில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் முதல்வன் திட்டம் கொண்டு வந்து கல்வி இதுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது போக கல்வித்துறையின் சார்பில் அரசாங்கத்தினுடைய செலவில் மாணவர்களை வெளிநாட்டு டூருக்கே கொண்டு போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி யாருமே செய்யல. திமுக தலைமையிலான அரசு மாணவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. இதை பத்தி
கருணாநிதி அவர்கள் வந்து தன்னுடைய ஆட்சி காலத்தில் வந்து 100க்கும் மேற்பட்ட திட்டங்களை அறிமுகம் செஞ்சிருக்கிறார்.
ம்
சரிங்களா? அதே போல் ஜெயலலிதா அவர்கள் எவ்வளோ திட்டங்களை அறிமுகம் செஞ்சுருக்கிறாங்க, எம்ஜிஆர் அவர்கள் எவ்வளோ திட்டங்களை அறிமுகம் செஞ்சுருக்கிறாங்க, அதே போல் வந்து காமராஜர் எவ்வளோ திட்டங்களை அறிமுகம் செஞ்சுருக்கிறாரு, ராஜாஜியோட குலக்கல்விங்கிற திட்டம்லாம் அறிமுகம் செஞ்சார்.
ம்
எனவே வந்து திட்டங்களை அறிமுகம் செய்கிறது அப்படிங்கிறது எல்லா அரசாங்கமுமே தொடர்ந்து செய்யக்கூடிய வழக்கமான விஷயம்தான். ஒருத்தவங்க இதை ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா இன்னொருத்தவங்க அது கூடுதலாக இன்னொன்று பண்ணுவாங்க. இதெல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு வர்றது தான். இதை வைச்சு மக்கள் வந்து வாக்களிப்பாங்களா, இதை வச்சு மக்கள் வெற்றி கொடுப்பாங்களான்னா நிச்சயமாக கொடுக்க மாட்டாங்க. அதற்கு உதாரணம் தான் கருணாநிதி அவர்கள் 2011 அந்த ஆட்சி காலத்தில் வந்து என்ன தெரிஞ்சு 2011 அவர் கடைசியாக முதலமைச்சராக இருந்தார்.
ம்
அதற்கு பிறகு அவர் முதலமைச்சராகவே இல்லை. அந்த 2011 கடைசி அவருடைய கருணாநிதி அவருடைய ஆட்சி காலத்தில் அவர் அறிமுகம் செஞ்ச திட்டம் மாதிரி இந்தியாவிலே யாருமே அறிமுகம் செய்யலை.
ம் ம்
அவ்வளோ திட்டங்களை அறிமுகம் செஞ்சார். ஆனால் அவர் அந்த எலெக்ஷனில் தோல்வி அடைஞ்சிட்டார்.
அப்படி பார்த்தீங்கன்னா
அதனால் திட்டங்களை அறிமுகம் செய்கிறத வச்சு வெற்றி தோல்வியை மக்கள் கொடுக்க மாட்டாங்க. அந்த ஆட்சி ஓவராலாக எப்படி இருக்குது, ஓவராலாக நமக்கான ஆட்சியாக இருக்கா, நமக்கு வந்து நிம்மதியாக இருக்கிறோமா, விலைவாசி உயர்வு இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத பார்த்தா மக்கள் வந்து வாக்களிப்பாங்க. எனவே இந்த ஆட்சி 4 ஆண்டுகள் ஆட்சியில் இவங்க நிறைய வந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலை. நீட் தேர்வு உட்பட பல பல விஷயங்கள் அதுக்காக வந்து கவர்மெண்ட்டை மோடி அரசாங்கத்திட்ட வந்து இவங்க ஃபைட் பண்ணலை. ஒரு சிறுபான்மையினருக்கு வந்து இங்கே பிரச்சனைகள் இருக்குது, தலித் மக்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, தலித் மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படாமல் இருக்குது. இன்று வரைக்கும் குடிநீர் தட்டின மலம் கலந்தது யாருன்னு தெரியல. திருமாவளவன் கூட்டணி கட்சியில் இருக்கிற அவர் சொல்கிறாரு, கொடிக்கம்பம் கூட எங்களால் ஊண்ட முடியுங்கிறாரு. அப்போ கவின் விஷயமா இருக்கட்டும், அப்போ வன்கொடுமை விஷயங்களை வந்து தடுக்கிறதா இருக்கட்டும், சிறுபான்மைக்கு எதிரான தாக்குதல்களை தடுத்து நிறுத்துறதாக இருக்கட்டும், மோடி அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்க, இப்படி பல குமுறல்கள் மக்கள் மத்தியில் இருக்குது. இவங்களுக்கு வந்து வாக்களிச்சது அப்படிங்கிறது இவங்களுக்கு யார் வாக்களிச்சா? சிறுபான்மை கிட்டத்தட்ட 15% ஓட்டுகள் இவங்க அப்படியே வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதற்கு பிறகு தலித் மக்களுடைய வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க கணிசமாக. இது இல்லாமல் பிற பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுடைய வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பெரிய பெரிய உயர் ஜாதிகளோ பெரிய பெரிய உயர் தொழிலதிபர்களோ வாக்களித்து இவங்களை வந்து வெற்றி பெற செய்யலை. அப்போ அந்த தரப்பினருடைய கோரிக்கைகளை இவங்கெல்லாம் வந்து நிறைவேற்றிருக்கிறாங்களா, அந்த தரப்புக்கு வந்து இவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஃபோக்கஸே பண்ணலை.
ம்
இவங்க வந்து முழுக்க முழுக்க விளம்பரம் தேடுறது தான் குறியாக இருந்திருக்கிறாங்க.
ம்
அந்த இவங்களுடைய ஓட் பேஸ்னு ஒன்று இருக்குது, அந்த ஓட் பேஸுக்கு வந்து இவங்க எதுவுமே செய்யலை. எனவே அந்த ஓட் பேஸ் வந்து நிச்சயமாக இந்த 2026 எலெக்ஷனில் இவங்களுக்கு வந்து இருக்காது. அது வந்து மிகப்பெரிய அளவுல குறையும்.
ம்
அதை யார் பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
வணக்கம் சார்.
வணக்கம் பரணி.